Hello friends, Poongatru Thirumbuma இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். குமரன்கிட்ட அவங்க அண்ணன் ஆனந்த் வந்து ஆனந்திக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்களே, இப்போ எப்படி இருக்காங்க என்ன ஏதுங்கிறத விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நல்லா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ ஆனந்த் ஒரே யோசனையாக இருக்கார். அடுத்து ஆனந்தியும் குணவதியும் அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு அவங்க அப்பா வழி அனுப்பி வைக்கிறாரு. இப்போ அவங்க அண்ணன் மனோகர் வந்து எங்கே போகிறாங்க என்ன ஏதுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி அதாவது ஷாப்பிங் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா சொல்கிறாங்க. நாளைக்கு கோர்ட்டில் கேஸு, இன்றைக்கி ஷாப்பிங் போகிறாங்களா, இந்த சிஐடி வேலைலாம் பார்க்க வேணாம், ஒழுங்காக அவர் கூட போய் வாழ்கிற வழியை பாரு அப்படிங்கும்போது அவங்க அப்பா நல்லா மனோகரை பிடிச்சி திட்டி விட்டு அனுப்பிச்சி விட்டுறாரு. அடுத்து ஆனந்தியும் குணவதியும் வெளியில் போகும்போது பார்த்தோம் அப்படின்னா வீரா வெளியில் நிற்கிறாங்க. அப்போ பார்த்தோம்னா அவங்கள்ட்ட வந்து பயங்கரமாக வீர ஆவேசத்தோடு பேசி அவங்கள வந்து ரொம்ப அப்படியே இரிட்டேட் பண்ணுற மாதிரி கோவப்படுத்தி பேசி அங்கேருந்து அமுச்சு விட்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆனந்தி போய் அந்த எலக்ட்ரீஷியன் இருக்காங்கல்ல ஜெயக்குமார்னு சொல்லிட்டு அவங்கள போய் விசாரித்து அந்த இடத்துல விசாரிக்கிறாங்க. அவங்க வெளியூர் போயிட்டதாக சொன்னதுக்கப்புறம் அந்த ஃபோனுக்கும் பண்ணி பார்க்குறாங்க, ஒன்றுமே கிடைக்கல. எல்லாமே வீராவோட திட்டம் தான் வச்சுங்களேன். இங்கே வீட்டில் பார்த்தோம்னா வீரா தனியாக உட்காந்து செஸ் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பக்கட்டும் மாறி மாறி விளாண்டுட்டு இருக்காங்க. அதை வந்து ஆனந்தியோட அண்ணி மல்லிகா பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆகிடுது. அதுக்கப்புறம் போயிட்டு அவங்க அப்பா கிட்ட, அதாவது ஆனந்தியோட அப்பா கிட்டே அவங்க அம்மாக்கிட்டேயும் சொல்கிறாங்க, அதாவது அத்தை மாமா கிட்ட சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்க்குறாங்க, இவன்னா பைத்தியம் மாதிரி ஒரே ஆள் ரெண்டு பக்கட்டும் உட்காந்து உட்காந்து விளாண்டுட்டு இருக்கான்னு சொன்னதுமே இது ஆனந்திக்கு பிறந்தநாள் பரிசாக கொடுத்தது, இதை எடுத்துக்கு நீ எதுக்கு விளாட்றேன்னு சொல்லி ஆனந்தியோட அப்பா ரொம்ப கோவமாக பேசுகிறாரு. அப்போ வீரா பார்த்தோம் அப்படின்னா ஆனந்தியோட அப்பாவை வந்து இரிட்டேட் பண்ணி அவரை வந்து கோவப்படுத்துகிற மாதிரி பேசி, நீங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணுறீங்க என் மேலே ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்கு உங்களால் முடியல, ஆனால் நான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், என் கூட நீங்கள் செஸ் விளாண்டு ஜெயிச்சிட்டிங்க அப்படின்னா நான் அந்த கேஸை வாபஸ் வாங்கி நானே டிவைஸ் கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா நீங்கள் கேஸை நல்லபடியாக நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் இப்போ ஆனந்தியோட அப்பாவுக்கு ரொம்பவுமே கோவம் வந்துடுது. இருந்தாலும் அவங்கெல்லாம் வந்து வேணான்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் என் பொண்ணுக்கு செஸ் விளையாட கற்றுக் கொடுத்ததே நான் தான், என்கிட்டே நீ பேசுறியா, உன்னை நான் ஒரு கை பார்த்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ பார்த்தா வீரா கூட செஸ் விளையாடுறதுக்கு உட்காடுறாங்க. அது அப்படியே அது பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆனந்தியோட அண்ணியும் அவங்க அம்மாவும் உட்காந்துருக்காங்க. இப்போ வீரா கூட ஆனந்தியோட அப்பா வந்து செஸ் விளாண்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இது பயங்கரமான ஒரு திட்டமாக தான் இருக்கும். ஏன்னா எல்லா இடத்துலையும் வீடியோ கேமரா வச்சுருக்காங்கல்ல, அந்த மாதிரி வீடியோ கேமரா வச்சு இப்போ வீரா வந்து என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னா கோர்ட்டில் ஒருவேளை நான் அப்படி நினைக்கிறேன் பாருங்கள், அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே என்கிட்ட சகஜமாக செஸ்லாம் விளாண்டு சந்தோஷமாக தான் இருந்தாங்க. ஆனால் பார்த்தோம் அப்படின்னா ஆனந்தி எனக்கு எதிராக வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறது ஆனந்தி தான், அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு யாருக்குமே விருப்பம் இல்லை எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளார டிவைஸு, ஆனால் ஆனந்தி தான் இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு காரணம் வந்து அவங்களோட தப்பான நடத்தை அப்படி இப்படின்னு ஏதோ சொல்ல போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இதை வந்து வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அப்படின்னு நான் நினைக்கிறேன்னு வச்சுக்கலாம். அடுத்து இங்கே ஆனந்தியும் குணவதியும் ஆட்டோவில் போயிட்டு இப்போ ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா ஆனந்தி வந்து திட்டம் போட்ட மாதிரி இப்போ அதாவது வந்து வீரா வந்து ஆரம்பத்தில் ஒரு ஆசிரமத்தில் படித்தாங்கல்ல, அந்த இடம் எங்கே என்னன்னு போய் தேடினோம்னா அங்கே கரெக்டான ஆதாரம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இவங்க ஆட்டோவில் போயிட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தா குமரனோட அண்ணன் ஆனந்த் இருக்காங்கல்ல, அவங்க ஃபோன் பண்ணி உடம்பு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு ஆனந்தியை விசாரிக்கிறாங்க. அவங்கக்கிட்ட கஷ்டம் ஒரு மாதிரி பேசி முடிச்சுட்டு ஃபோனை வச்சதுக்கப்புறம் குணவதி கிட்ட நீ எதுக்கு எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்ன பாரு, எல்லாம் வரிசையாக விசாரிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து இப்போ அதாவது வீரா படித்த அந்த ஹாஸ்டல் இருக்குல்ல, அந்த ஆசிரமத்துக்கு வந்து கரெக்டாக போய் சேர்றதுக்கு உண்டான இடத்துக்கு போகிறாங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. இது சம்மந்தமாக தான் சூப்பராக ஒரு promo இன்றைக்கி வரும்னு நினைக்கிறேன். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.